சோதனைகளால் நிரம்பியுள்ளது. நாம் எதிர்கொள்ளும் கஷ்டங்கள், சோதனைகள், அச்சம், எதிரிகள், துன்பங்கள் இவை அனைத்தும் நம்மை பலமற்றவராக உணர செய்யலாம். ஆனால் நாம் ஒருவரை மட்டும் முழுமையாக நம்ப வேண்டும். அது அல்லாஹ். சில நேரங்களில் எதிரிகள் சூழ்ந்திருக்கும்போது நம்மை பாதுகாக்க எதுவும் இல்லை என்று நினைக்கலாம். அப்படியென்றால் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் எந்த துஆவை சொல்லி பாதுகாப்பு பெற்றார்கள்? அந்த துஆ நம்மை எப்படி பாதுகாக்கும்? இப்போது நபிகள் நாயகம் அவர்கள் சந்தித்த அந்தச் சூழ்நிலையை தெரிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு முக்கியமான பயணத்தில் சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் எங்கும் பாதுகாப்பு கிடைக்காத பாலைவனத்தில் கூட தனிமையில் இருந்தார்கள். அந்த இடத்தில் எதிரிகளால் தாக்கப்படலாம் என்ற அபாயம் இருந்தது. அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது எதிரிகள் அவர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது, ஆயுதங்கள் இருந்தது. ஆனால் நபிகள் நாயகம் அவர்களும் சஹாபாக்களும் மிகச் சிறிய குழுவாக மட்டுமே இருந்தார்கள். இது ஒரு மிகவும் கவலைக்கிடமான தருணமாக இருந்தது. சஹாபாக்கள் ஒன்றாகச் சேர்ந்து நபிகள் நாயகம் அவர்களிடம் வந்தார்கள். அவர்களுடைய முகங்களில் அச்சமும் பதற்றமும் தெரிந்தது. அந்தச் சூழ்நிலையில் நபிகள் நாயகம் அவர்கள் மிகவும் அமைதியாக இருந்தார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு முதலில் துஆ செய்தார்கள். அல்லாஹ்வை மட்டும் நம்பி அவர்களிடம் பாதுகாப்பு தேடினார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் இத்துஆவை கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னா நஜ்அலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். யா அல்லாஹ், அவர்களுக்கு எதிரில் உன்னை ஆக்குகிறோம். அவர்களின் தீமைகளை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். இந்த துஆவை கூறிய பிறகு அல்லாஹ்வின் உதவியால் எதிரிகள் தங்களது திட்டத்தில் தோல்வியடைந்தார்கள். அவர்கள் பயந்துவிட்டனர், குழப்பமடைந்தனர் மற்றும் தாங்களாகவே பின்னால் சென்றுவிட்டனர். இந்த துஆவின் முக்கியத்துவம். நபிகள் நாயகம் அவர்கள் எந்த ஒரு அபாயமான சூழ்நிலையில் இருந்தாலும் முதலில் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். இது நமக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நாம் எந்த ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் முதலில் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். இந்த துஆ பாதுகாப்பிற்கும் எதிரிகளின் தீமையிலிருந்து விடுபடுவதற்கும் மிகவும் சக்தி வாய்ந்த துஆ. நாம் இன்று இந்த துஆவை நம்முடைய வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்வோம்.